சொல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கார் தாராளமாக நிப்பாட்டலாம். ஒரு கார் 2 வீலர் தாராளமாக நிப்பாட்டலாம். ஒரு பெரிய ஒரு பார்க்கிங் ஏரியா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக போரும் போட்டிருக்காங்க. ஸோ வரவங்க வந்து போர்னு போன அவசியம் கிடையாது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீக்கு தாங்க உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 250 மீட்டர் இங்கே நடந்து வர தூரம் தான். திருப்பூர் மெயின் ஏரியா, அது ஒரு ரெசிடென்சியல் ஏரியாங்க. ஸோ ப்ராப்பராக ஒரு ரெசிடென்சியல் ஏரியாங்க இது. ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to 1000 watts. நம்ம டுடே எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோட வீடு ஒருத்தர் சேலுக்கு வந்துருக்குங்க. இது எங்கே லொக்கேட்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மெயின் ஏரியாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திருப்பூர் கரட்டாங்காடு பஸ் ஸ்டாப்புங்க. Dharapuram road Karattangadu bus stop. Bus stop வந்து ஒரு 300 மீட்டரில் வந்து வீடு லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் ப்ராப்பர்ட்டி ஃப்ளவர் சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எக்ஸாக்ட் எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரட்டாங்காடு தில்லை நகருங்க. ஏரியா பேர் தில்லை நகர். ஸோ இந்த வீடு ஃபுல் என்ன மாதிரி லைக் ஃபெசிலிட்டிஸ் என்ன மாதிரி இருக்குது, நியர்பை அம்யூனிட்டிஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.25 சென்டில் கட்டப்பட்ட வீடுங்க. கிட்டத்தட்ட கட்டி 10 வருஷம் ஆச்சுங்க. செங்கல் மணலில் கட்டப்பட்ட வீடுங்க. ஸோ கிளைண்ட் வந்து ஃபாரின் இருக்காங்க, அதனால வீடு சேல் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு இந்த வீட்டில் என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் இருக்குது, சம்ப் லிட்டர் எவ்வளோ அப்படி இது எல்லாமே தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாங்க. ஸோ இது வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நிற்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் தாராபுரம் மெயின் ரோடுங்க. ஸோ மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 250 to 300 metre தான் இருக்கும். ஜிஜி ஹோட்டலுக்கு பக்கத்துலேயேங்க, சரிங்களா? ஸோ மெயின் ஏரியாவில் இருக்குது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தாங்க. 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ ஜிஹெச் பார்த்தீங்கன்னா வெறும் 500 மீட்டர். நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடந்து கூட போகலாம், அந்த அளவுக்கு பக்கமாகவே இருக்குது. ஸோ இது எலிவேஷன் அப்படின்னு லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம் ஓரளவு. ஸோ ஒரு 3.25 சென்டில் கட்டப்பட்ட வீடுங்க அது. சொல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கார் தாராளமாக நிப்பாட்டலாம். ஒரு கார் 2 வீலர் தாராளமாக நிப்பாட்டலாம். ஒரு பெரிய ஒரு பார்க்கிங் ஏரியா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ போர்ட்டிகோ போட்டு சூப்பராக இருக்குது பார்க்க. ஸோ இந்த மாதிரி நல்ல தண்ணிக்கு தனியாக இது செப்பரேட்டாக டேங்க் இருக்குங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து வாட்டர் உள்ள வருதுங்க, சரிங்களா? ஸோ கார்பரேஷன் வாட்டர் உள்ளே வந்துருச்சு. அது நீங்கள் பார்த்துக்கலாம். ஆக்சுவலி ரெண்டு போர்ஷன் இருக்குங்க. மேலே ஒரு போர்ஷன், கீழே ஒரு போர்ஷன் இருக்குது. ரெண்டுத்துக்குமே தனி செப்பரேட் இபி லைன் இருக்குது. ஸோ அதை நீங்கள் எதுவும் மாற்றணும் அவசியம் இல்லை. ஆல்ரெடி ப்ரீவியஸ் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு செப்பரேட் லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக போரும் போட்டிருக்காங்க. ஸோ வரவங்க வந்து போர் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ மோட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. மேலே டேங்கும் கொடுத்துருக்காங்க. லைவ் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீக்கு தாங்க உங்களுக்கு. ஸோ நில வளர்ப்புல டீக்லேயே விட்டுருக்காங்க. ஸோ நல்லா ஒரு பெரிய டோர் தாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஹாலோட சைஸஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம்.
கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கிச்சன் இருக்குது. ஸோ கிச்சன் காமிச்சிடறேன் பாருங்கள். ஸோ கிச்சன் தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக வெளியே போகிறதுக்கு அங்கே ஒரு கேட்டு தனியாக இருக்குது. ஸோ அந்த டைமில் கட்டலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மணல் யூஸ் பண்ணி கட்டியிருப்பாங்க, செங்கல்ல கட்டியிருப்பாங்க. இது உங்களுக்கு ஒரு பூஜா ரூம் வந்துடுதுங்க. ஸோ இது ஒரு பெட்ரூம் உங்களுக்கு, இது ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தா அட்டாச் டாய்லெட்டும் வந்துடுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ மறுபடியும் நீங்கள் இங்கே பார்க்கலாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ரேக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எதுவுமே யூபிவிசி யூஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா மரத்துலேயே பண்ணியிருக்காங்கங்க. ஒரு பெரிய விசாலமான ஒரு ஹால் லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ வென்டிலேஷன் பர்பஸ் ஒரு பெரிய விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ஃப்ரெஞ்ச் டைப் விண்டோ மாதிரி. உங்களுக்கு எல்லா டோரும் மரத்தில் தாங்க பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ இருக்குது, இங்கே ஒரு விண்டோ இருக்குது. நீங்கள் ஏர் சர்க்குலேஷன் ப்ராப்ளம் கிடையாது. வென்டிலேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்துக்கலாம். இந்தியன் டைப் டாய்லெட் மாதிரி வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் மாதிரி வந்துருதுங்க. ஸோ நீட்டான டைல்ஸ் போட்டிருக்காங்க. 10க்கு 4ங்கிற சைஸில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக கீழே வந்து ஒரு தனி வீடுங்க, மேலே ஒரு தனி வீடு செப்பரேட்டாகவே பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பெட்ரூம், ரெண்டுத்துக்கும் அட்டாச் டாய்லெட் வந்துடுது. ஒரு கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஹால் வந்துட்டு ஒரு பூஜா ரூம் தனியாக உங்களுக்கு இருக்குங்க. இது தனியாக ஆக்சுவலாக தனி வீடு, மேலேயும் ஒரு தனி வீடு இருக்குது. அது உங்களுக்கு லைவாக காமிச்சிடுறேன். ரெண்டுத்துக்கும் தனி இபி செப்பரேட் மீட்டர் இருக்குது. ஸோ போர்வெல் உங்களுக்கு இருக்குது. ஸோ கார் பார்க்கிங் இருக்குது, டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. எதுக்கும் நீங்கள் ப்ராப்ளம் இல்லை. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 250 மீட்டர் இங்கே நடந்து வர தூரம் தான். திருப்பூர் மெயின் ஏரியாவில் அது ஒரு ரெசிடென்சியல் ஏரியாங்க. ஸோ தில்லை நகர் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வந்து ஜிஜி ஹோட்டல் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஹோட்டல் தான், பெரிய ஹோட்டல் திருப்பூரில். ஸோ அப்படியே வந்தீங்கன்னா ஜிஜி ஹோட்டல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டருங்க. தில்லை நகர் மெயின் ஸ்டாப்பில் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க இந்த வீடு. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டேர் கேஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அதையும் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன் பாருங்க. ஸோ நான் அவ்வளோ உங்களுக்கு சொல்லியிருந்தேன் தெரியுங்களா. ஸோ இது மெயின் வந்து ரெசிடென்ஸ் ஏரியா. அப்படியே நீங்கள் கேட்குற பக்கத்தில் இருக்கிற வில்லாலாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ப்ராப்பரான ஒரு ரெசிடென்ஸ் ஏரியாங்க இது. சுற்றி உங்களுக்கு ஃபுல்லாக வீடு தான். நான் அந்த ஹோட்டல் சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ கேமரா எந்த அளவுக்கு காமிக்க முடியும்னு தெரியல, முடிஞ்ச உங்களுக்கு காமிக்கிறேன். ஜிஜி ஹோட்டல் தாங்க, ஜிஜி ஹோட்டல். அது மெயின் ரோடு அங்கே பைக்கில் கிராஸ் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஜஸ்ட் ஒரு 250 to 300 metre தான் அதிகபட்சமே இருக்கும் சரிங்களா. மெயின் ஏரியாவில் இருக்குது. ஸோ இந்த வீட்டு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போர்ஷன் காமிச்சிடுறேன் பாருங்க. ஸோ தனியாக வந்து செப்பரேட் லைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது தனியாக உங்களுக்கு வீடு தாங்க மேலே. இதுவும் அதே மாதிரி தான் கீழே பார்த்த மாதிரி தான் நல்ல ஒரு ஸ்பேசிஸான ஒரு பெரிய ஹால் வந்துடுது.
ஸோ ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட் பெட்ரூம். ஸோ இதுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேக் எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, சரிங்களா? ஸோ கஸ்டமர் ஃபாரினில் இருக்காங்க, அதனால வீடு அவங்க சேல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் விசாரிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரைஸ் பேசி எடுத்துக்கலாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வந்ததுங்க. ஸோ கிச்சன் ஏரியாங்க. இது கிச்சன் கம் டைனிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே தான் உங்களுக்கு செப்பரேட் பாத்ரூம் இருக்குது. ஸோ இங்கே ஒரு பாத்ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு வந்துடுதுங்க. அப்படியே இங்கே ஒரு பெட்ரூம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம். ரெண்டு பெட்ரூம்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் தாங்க உங்களுக்கு. ஸோ எல்லா பக்கம் விண்டோ ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வென்டிலேஷன் பர்பஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஓப்பன் பால்கனி மாதிரி இருக்கு. நீங்கள் அப்படியே காமிக்கிறேன் பாருங்களேன். ஸோ ஒரு ஸ்பேசியஸான ஹால். ஆக்சுவலாக மோட்டர் சுவிட்ச்லேருந்து எல்லாமே உள்ளே வந்துருச்சு. எல்லாத்துக்குமே தனித்தனி செப்பரேட் லைன் தான். அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு கபோர்ட் ஒர்க் மட்டும் நீங்கள் பண்ணால் போதுமானது. மேக்ஸிமம் எல்லாமே கம்ப்ளீட்டாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் போரும் போட வேண்டியது இல்லை, இபி சோர்ஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி வாங்கி ஆள் தங்கி இருந்திருக்காங்க. ஸோ இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ பெயிண்டிங்லேருந்து எல்லாமே A to Z இருக்குது. ஸோ மோட்டர் உள்ள இருக்குது, உங்களுக்கு வந்து இபி சோர்ஸ் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல் உள்ள இருக்குது. ஸோ ஒரு கார் பார்க்கிங், ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். ஸோ மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் எல்லாமே அடிச்சு சூப்பராக வச்சிருக்காங்க. வர்றவங்க பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களோட திங்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு நீங்கள் வீட்டில் தங்கியிருக்க மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாமே கண்டிஷன் எல்லாமே நீட்டாக வச்சிருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக ஒரு ஃப்ளோர் இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் டெரஸ் இதில் இருக்குது. ஸோ அதில் ஓவர் டேங்க் ப்ரொவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ லைன் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. வர்றவங்க ஜஸ்ட் நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு மட்டும் வாங்கினா போதுமானதுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தான். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து ஒரு மெயின் இடத்துல வந்து இந்த ப்ராப்பர்ட்டி போட்டிருக்காங்க. நான் அட்ரஸ் மட்டும் எக்ஸாக்டாக சொல்லிடுறேன் பாருங்க. திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க, சரிங்களா? Tiruppur Dharapuram road, Karatangadu bus stop, சரிங்களா? ஜிஜி ஹோட்டல் அந்த லைன் அப்படியே வந்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 250 மீட்டரில் வந்து இந்த ஹவுஸ் லொக்கேட்டாக இருக்குது. ஏரியா பார்த்தீங்கன்னா தில்லை நகருங்க. மெயின் ஏரியாவில் இருக்குது. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் போயிடலாம். திருப்பூர் ஜிஹெச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் நீங்கள் நடந்து போகிற வாக்கபிள் டிஸ்டன்ஸில் எல்லாமே இருக்குது. எல்லா திங்ஸும் நீங்கள் ஓவரால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆகட்டும், ஏடிஎம் ஆகட்டும், பேங்க் ஆகட்டும், எல்லாமே நீங்கள் வாக்கபிள் நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. இது மெயின் ரெசிடென்ஷியல் ஏரியா, அதையும் நீங்கள் லைவாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். இடம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.25 சென்ட்டுங்க. 3.25 சென்ட்லையும் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. மேலே ஒரு போர்ஷன் இருக்குது, கீழே ஒரு போர்ஷன் இருக்குது. மொத்தம் ரெண்டு போர்ஷனாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,65,00,000 ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நெகோஷியபிள் இருக்குது. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் நினச்சிக்க வேண்டாங்க. நாங்கள் சொல்கிற லைக் ஃபெசிலிட்டிஸ், அம்யூனிட்டிஸ், வீட்டில் என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி பாருங்க. ப்ரைஸ் கம்பல்சரி நெகோஷியபிள் இருக்குது. ஒரு சின்ன டிஃபரெண்ட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே செக் பண்ணி பார்த்து நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. இங்கே வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே லெஃப்ட் சைடு உங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேங்க. அது போக டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம சேனல் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்து போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மோஸ்ட் 4 பிளாட்ஃபார்ம் நம்ம வீடியோ வந்துருக்கு. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.